எமது சாக்கிய குலத்தின் ஞானவான்களே, புத்த ஞாயிறு புண்ணிய காரியங்களை, நல்ல காரியங்களை அளவிலே சிறியனவென்றாலும் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருவதன் நன்மைகளை பற்றி நமக்கு அறிவுறுத்துகிறார். Even a journey of thousand miles starts with a single step. ஆயிரம் மைல்கள் நடக்க வேண்டிய வேண்டும் என்றாலும், அவ்வளோ ஒரு நீண்ட பாதை என்றாலும், அந்த பயணமானது ஒரு அடி எடுத்து வைத்து வைப்பதிலே தொடங்குகிறது. முயற்சி செய்வதன் முக்கியத்துவம், தொடர்ந்து முயன்று கொண்டே இருப்பதனுடைய முக்கியத்துவம் முக்கியத்துவம் அதனால் ஏற்படும் நன்மைகள், தளராது செய்வதன், ஒரு பணியை தொடர்ந்து தளராது செய்வதன் பலன், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்கின்ற விதமாக திருவள்ளுவர் சாக்கிய நாயனார் கூறியிருப்பதில் என்றெல்லாம் நாம் அடாது மழை பெய்தாலும் விடாது உழுது கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற பழமொழிகள், வெவ்வேறு வித விஷயங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் முயற்சியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதில் மிகுந்த கவனத்தை புத்த ஞாயிறுவின் பரம்பரையராகிய பரம்பரையினராகிய நம்மவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். ஒரு முயலும் ஆமையும் என்கின்ற கதையிலே முயல் ஆமையால் தோற்றதல்ல, முயலாமையால் தோற்றது என்கிறதை பற்றியெல்லாம் நம்முடைய ஜாதகா, புத்த ஜாதகா கதைகளிலே நாம் பார்க்கின்றோம். ஆக முயற்சியானது மிக பிரதானமானது, மிக முக்கியமானது, அத்தியாவசியமானது என்பதிலே எந்த ஒரு இரண்டாம் கருத்துக்கு இடமில்லை. அவ்வாறே நல்ல காரியங்களை தொடர்ந்து, நல்ல செயல்களை, நல்ல சிந்தனைகளை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற பொழுது எப்படி துளி துளியாக சொட்டு சொட்டாக தண்ணீர் விழுந்து கொண்டே இருந்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீர்க்குடத்தை நிறைத்து விடுகிறதோ அதுபோல சிறிது சிறிதாக நல்ல விஷயங்களை செய்தால் அதனால் கடைசியாக நாம் ஒரு கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது வாழ்நாள் முழுக்க நாம் செய்த நல்ல விஷயங்கள் நமக்கும் ஊராருக்கும் மற்றோருக்கும் தீங்கு செய்து கொள்ளாமல் செய்த நன்மைகள் என்பவைகள் சிறந்தவைகளாயிருக்கும். எனவே எப்படி சிறுதுளி பெருவெள்ளமாகிறதோ அதுபோல துளி துளியாக சொட்டிய நீர் எப்படி ஒரு குடத்தை நிறைத்து விடுகிறதோ அதுபோல புண்ணியங்கள் நம்மை நிறைத்துவிடும், நாம் சிறிது செய்தாக செய்தாலும் என்கின்ற என்கின்றார் சுவாமி புத்த ஞாயிறு அவர்கள்.
மா පමංජේත පුඤ්ඤස්ස නාමං තං ආගමිස්සති උදබින්දු නිබාදේන උදගම් බෝපි පුරති පුරති තීරෝ පුඤ්ජස්ස තෝගදෝ අම්පි ආසිනං. மா පමංජේත පුඤ්ඤස්ස නමං තං ආගමිස්සති උදබින්දු නිබාදේන උදගුම් බෝපි පුරති පුරති දීරෝ පුඤ්ජස්ස ඕගතෝ අම්පි ආසිනං.
எப்படி உதகம் என்றால் நீர், கும்பம் என்றால் குடம், எப்படி குடமானது ஒவ்வொரு துளியாக பிந்து பிந்துவாக சொட்டு சொட்டாக விழுகின்ற நீரினால் நிரம்பி விடுகிறதோ அதுபோல நம்முடைய சிறு சிறு புண்ணிய காரணங்களால் பண் காரியங்களால் செயல்களால் நம் வாழ்வும் புண்ணியம் நிறைந்ததாகி விடுகிறது. எனவே தொடர்ந்து புண்ணிய காரியங்களை செய்ய வேண்டும், சிறந்த காரியங்களை செய்ய வேண்டும். மக்களின் சுதந்திரம், சகோதரத்துவம், சமத்துவம் ஆகிய நமது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவினுடைய கொள்கையின்படி நடக்க வேண்டும், புத்தஞாயிரின் கொள்கையின்படி நடக்க வேண்டும் என்று நாம் இதை விரிவுபடுத்தி புரிந்து கொள்ள வேண்டும். ஆகட்டும் சகோதரர்களே, நாம் முன்னேறுவோம்.